சின்னத்தை அறிவிச்சுதான் அறிவிச்சாங்க விசில் சின்னத்தை. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும், பல்லு போன கிளை வரைக்கும் விசிலு விசிலு விசிலுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
எனக்கு பிகிலு பிகிலு பிகிலுன்னு கேக்குது.
ரீச் எப்படி இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்க.
நாடோடி படம் பார்த்தீங்களா? டீ குடிச்சிட்டு டீ கிளாஸை கீழே வச்சோன்னே பேனர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சின்ன வந்த அடுத்த செகண்டு ஐம்பது வருஷம் எண்பது வருஷம்னு சொன்னாங்கல்ல, எல்லாரும் அலறானுங்க.
ஆமா
திருமணம்னாலே மேல வாத்தியம் வாசி மங்களகரமா ஆரம்பிக்க தான் பார்த்துருக்கோம். நான் திருமணத்துக்கு விசில வச்சு ஆரம்பிச்ச இன்னைக்கு ஒரு திருமணம் நடந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, அந்த காட்சியை பார்த்தேன்.
பட்டி தொட்டிலாம் பரவுது, எல்லாருமே இனி விசில் தான் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த சூழல்ல கண்ட்ராக்டருக்கு தயவு செஞ்சு விசில் அடிக்காதேன்னு கெஞ்சுறாங்களாம் ஆஃபீஸ்ல. ஐபிஎல் நிகழ்ச்சியை உதயநிதி அவர்களும் முதலமைச்சரும் புறக்கணிக்கதா இருக்காங்களாம். விசில் அடிப்பாங்கல்ல.
ஏன் ஏன் ஏன்
ஸோ என்டையரா தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரே நாள், ஒரு நாள் கூட இல்லை, ஒரு மணி நேரத்துல ஆக்குபை ஆயிடுச்சு. அதுக்கு அதை வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பா இருக்கு, எங்களுக்கு அப்படி இருக்குன்னு ஒரு கூட்டம் வந்து அது விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமா,
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் விளம்பரம் பண்ற கூட்டம். ஆஹ் கூடிய சீக்கிரம் அந்த அரசாணை வெளியிடுவது இனிமேட்டு வந்து பஸ்லலாம் வந்து கேரளால நீங்க போயிருந்தீங்கன்னா விசில் கிடையாது, மணி அடிப்பாங்க.
பெல்லு பெல்லுண்ணே.
ஆ அதான் மணி அடிப்பாங்க.
சமூக வலைதளத்துல இப்ப சமீபம் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வைரல் என்னன்னா, ஒரு சமத்துவ பொங்கல் விழா போல திமுகவோட பொங்கல் விழா எங்கேயோ நடந்திருக்கு.
எந்த ஊர்ல
எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல்னு நினைக்கிறேன்.
ரீட்டாவை கூப்பிட்டு வந்து ஆடலும் பாடலும் போட்டே கரெக்டா?
இவ்வளவு சொல்லிட்டீங்க நீங்க, அடுத்து பரப்புரை பத்தி எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்க சொன்னீங்க. என்னன்னா, இந்த சின்ன அறிவிச்சதுக்கு அப்புறம் திமுக காரங்க கிட்ட ஒரு பயம் அதிகமா இருக்கிறதா வந்து பல பேர் பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்
எப்படிப்பட்ட பயமா இருக்கும் அது?
எப்படிப்பட்ட பயம்னா சொல்லலாமான்னு தெரியல. நான் ஒன்று பார்த்தேன்,
ஏன் அப்படி என்ன பாத்தீங்க, என்ன சொல்லுங்க.
ரொம்ப அவசரமா கக்கூஸ்ல போய் உட்காந்துருக்கான், விசில் சத்தம் கேட்டு பால் வச்சுட்டான்.
ரிச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் தவெகவின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு rawther ibrahim அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தேவா.
அண்ணா, தவெகவுக்கு வந்து சின்னத்தை அறிவிச்சுதான் அறிவிச்சாங்க விசில் சின்னத்தை. சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும், பல்லு போன கிளை வரைக்கும் விசிலு விசிலு விசிலுன்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு.
எனக்கு பிகிலு பிகிலு பிகிலுன்னு கேக்குது. உனக்கு எப்படி கேக்குது?
அப்படி அப்படி கேக்குதா?
ஆமா.
எங்க பார்த்தாலும் விசில் சவுண்டுண்ணே, கையில கூட வச்சு அடிக்கிறானுங்கண்ணா பசங்க. இன்னொரு விஷயம் நல்லா சின்னதுங்க, அதுவும் கூட வாயில வச்சுட்டு விசிலு விசில் அடிச்சு சொல்லிட்டு இருக்குங்க.
ம்
ரீச் எப்படி இருக்குன்றதை நீங்களே சொல்லுங்க.
நாடோடி படம் பார்த்தீங்களா? டீ குடிச்சிட்டு டீ கிளாஸை கீழே வச்சோன்னே பேனர் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி சின்ன வந்த அடுத்த செகண்டு ஃபுல்லாக எல்லா செவர்லையும் வரைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
டக்கு டக்குன்னு அதுக்கு போட்டோஸ்லாம் வெளியில வருது. யாரா நீங்க, எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அரசியல் களத்துல ஐம்பது வருஷம் எண்பது வருஷம்னு சொன்னாங்கல்ல, எல்லாரும் அலறானுங்க. குறிப்பா திருமணம்னாலே மேல வாத்தியம் வாசி மங்களகரமா ஆரம்பிக்க தான் பார்த்துருக்கோம். நான் திருமணத்துக்கு விசில வச்சு ஆரம்பிச்ச இன்னைக்கு ஒரு திருமணம் நடந்திருக்கு பார்த்தீங்களா?
ஆமா, அந்த காட்சியை பார்த்தேன்.
அப்போ எவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப் ஆயிருக்கு பாருங்க. தளபதிக்கு ஒரு சின்ன ஒதுக்குனது அது எவ்வளவு ஒரு பாசிட்டிவ் வைப்பு. பட்டி தொட்டிலாம் பரவுது, எல்லாருமே இனி விசில் தான் முடிவு பண்ணிட்டாங்க. இந்த சூழல்ல கண்ட்ராக்டருக்கு தயவு செஞ்சு விசில் அடிக்காதேன்னு கெஞ்சுறாங்களாம் ஆஃபீஸ்ல.
என்ன நிலைமை என்ன, பஸ் எதுவும் ஓடாதுன்னு.
பஸ் ஓடாது. அவன் என்ன சொல்றான், கண்டக்டர் விசில் அடிக்காதீங்க, வாட்ச்மேன் விசில் அடிக்காதீங்க, டிராஃபிக் போலீஸ் விசில் அடிக்காதீங்க, செக்யூரிட்டி விசில் அடிக்காதீங்க, எங்களுக்கு வந்து அதை கேட்கும் போது பயமா இருக்கு, சங்கு சத்தம் மாதிரியே எனக்கு. இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா இன்றைக்கு நடந்த கட்சி கூட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஏடிஎம்கே கட்சி கூட்டம் நடக்குது இன்னைக்கு, அடிக்கிறாங்க விசில் ஒட்டுமொத்த பேரும். ஒட்டுமொத்த பேர் எங்க நின்று விசில் அடிச்சாலும் பயங்கரமா இப்போ வந்து டெம்ப்ட் ஆகுறாங்க. இது ஒரு குறிப்பு என்ன தெரியுமா, இந்த முறை ஐபிஎல் நிகழ்ச்சியை உதயநிதி அவர்களும் முதலமைச்சரும் புறக்கணிக்கிறதா இருக்காங்களாம். விசில் அடிப்பாங்கல்ல, வழக்கமா போறதெல்லாம் தளபதிக்கு முன், தளபதி வருகைக்கு பின் கிடையாது, புரியுதா?
ஏன் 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 இல்லை வழக்கமாக போவாங்களே மேட்சுக்கெல்லாம் போவாங்க. ஜெ ஜெர்சிலாம் போட்டு போவார்ண்ணா முதல்வர், ஜெர்சிலாம் போட்டு போவார், சிஎஸ்கே ஜெர்சிலாம் போட்டு.
ம் போன வாட்டி அவர் விசில் அடிச்சது தூக்கி வச்சு அடிச்சுட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஏன் ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு, புரியுதா? இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் விசில் சின்னம் வந்து இன்னைக்கு கொண்டு போய் ரீச் ஆயிடுச்சு பட்டி தொட்டிலாம். அப்போது இனி நீங்கள் வந்து ஐபிஎல் இந்த சீசனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக இருக்கும். அதுவும் தோனி உள்ளே வந்து விசில் போடுன்னு சொல்லும் பொழுது வரக்கூடிய வைப் இருக்குல்ல, வேற லெவலில் இருக்கும்.
ஆமாம்
ஸோ என்டையராக தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரே நாள், ஒரு நாள் கூட இல்லை, ஒரு மணி நேரத்துல ஆக்குபை ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு அதை வந்து எங்களுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்குது, எங்களுக்கு அப்படி இருக்குன்னு ஒரு கூட்டம் வந்து அது விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சாலும் விளம்பரம் பண்ணுற கூட்டம். ஏதாவது அஞ்சு பத்து கிடைக்கும்ல, சரி போகட்டும் போகட்டும்.
கிடைக்கத்தான் செய்யும்.
அதனால் வந்து அஞ்சு பத்தை வச்சு பொழைக்கிற ஆள் பொழைச்சிக்கிட்டோம்.
ஆனால்
ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இனி விசில் சின்னம் தான் தளபதியோடைய வைப்பு கண்டிப்பாக இருக்கும்.
தமிழ்நாடு மக்களின் ஆசைப்பட்ட சின்னம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. விவசாய சின்னம்
ஆசைப்பட்டிருந்தா சட்டமன்றத்துக்குள்ளேயே அனுப்பல தம்பி, நல்லா புரிஞ்சுக்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
அனுப்புவாங்க.
அந்த நேரத்தில் தேவையில்லாமல் நீ குறுக்கு அந்த கௌசிக்கு வந்தான்ற மாதிரி தூக்கிட்டு வர. ஏற்கனவே அதை தூக்கிட்டு நேற்று ஒரு ஆள் சுற்றினாப்புல, கரெக்டா? ஏன் கட்சிக்கு நீங்கள் என்ன விளம்பரம் பண்ணிட்டு சுத்துறீங்க?
அதுவும் ஒன்று கேட்டிருக்காரு பார்த்தீங்களா, விசில் அடிச்சாங்க விசில் அடிச்சாங்க குஞ்சுங்களுக்கு ஏற்ற சின்னம்ன்ற மாதிரி ஒரு பதிவும் போட்டிருக்காரு.
என்ன கேட்டாரு? என்ன கொடுத்த சின்ன என்னது?
விசில்
ஆனால் அவர் சொன்னது என்னது? அவர் சொன்னது என்னது?
இல்லை இல்லை நான் அதை நான் என் வாயால சொல்ல விரும்பல. அதை
அதாவது இங்க சின்னம் கொடுத்துருக்காங்க, ஆனா உன் ஃபோக்கஸ் முழுக்க எதுல இருக்கு? மைனர் குஞ்சு மேலே இருக்குது, கரெக்டா? அது எனக்கு தெரியாது சாமி.
இல்லைண்ணா
ஆனா நல்லா தெரிஞ்சுக்க, இங்க எங்களுக்கு கொடுத்த சின்ன விசிலு. ஆனா எது செஞ்சாலும் நீ ஒரு மாதிரி போற. இந்த உண்மையாலுமே எனக்கே பார்க்கும்போது ஐயோ பரிதாபம். ஒரு வேளை சோத்துக்காக சொல்லுவாங்கல்ல, அது எம்ஜிஆர் பாடல் ஒன்று இருக்குப்பா, வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாருன்ற மாதிரி. ஒத்த வேளை சோத்துக்கு நம்ம விசில் சின்னத்தை வச்சு பூரா பேல வந்து பேசி பேசி ஒரு பக்கம் இந்த பக்கம் ப்ரொமோஷன், இன்னொரு பக்கம் அதை வச்சு இங்கே வந்து இப்போ திருநெல்வேலி ஸ்டாப் ஆயிடுச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஏன் ஸ்டாப் ஆச்சு?
இலங்கையிலேருந்து ஒட்டுமொத்த நபர்களும் சொல்கிறாங்க, நாங்கள் இந்த ஆள் வந்து எங்களுக்கு ஏதோ செஞ்சு கொடுக்க போகிறோம்னு நினச்சாக்கா அவனுக்கு தேவையானது எங்களை வச்சு செஞ்சுக்கிட்டான்.
அடுத்து வந்து சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. அங்கே வந்து காங்கிரசின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஒன்று சொல்லியிருக்காரு, வரலாற்று சிறப்பு மிக்க விசிலடிச்சாங்குஞ்சிகளின் தலைவர் அல்ல, தன்மானமிக்க தலைவர் எங்கள் தலைவர் முதல்வர் திரு ஸ்டாலின் அப்படின்ட்டு வந்து பதிவு பண்ணியிருக்காரு சட்டமன்றத்தில்.
ம் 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 சூப்பர். முதல் முறையாக சட்டமன்றத்துக்குள்ளே எங்களுடைய சின்னத்தை கொண்டு போனதுக்கு நன்றி. சட்டமன்றத்துக்குள்ளே இன்னைக்கு விசிலோட குரல் வந்திருக்கு. இனி விசிலின் குரலாக அடுத்து நாங்கள் சட்டமன்றத்துக்குள்ளே வருவோம். அன்னைக்கு இருக்கு உங்க எல்லாத்துக்கும். இன்னைக்கு சட்டமன்றத்துக்குள்ள எங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்க ப்ரொமோஷன் கொடுத்த அண்ணன் செல்வ பெருந்தகையாக இருக்கட்டும், சட்டமன்றத்துக்கு வெளியில் வந்து எங்களுக்காக ப்ரொமோஷன் கொடுக்குற திரள்நிதிகளாக இருக்கட்டும், ஆமைகள் எல்லாமே சரி, ஒட்டுமொத்த நபருக்கு நன்றி. குறிப்பாக ஊபிஎஸ்க்கு நன்றி. கூடிய சீக்கிரம் அந்த அரசாணை வெளியிடுவது இனிமேட்டு வந்து பஸ்லலாம் வந்து கேரளாவில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா விசில் கிடையாது, மணி அடிப்பாங்க.
பெல்லு பெல்லுண்ணே.
ஆ அதான் மணி அடிப்பாங்க, புரிஞ்சா?
ஓகே, புரிஞ்சு புரிஞ்சு.
இனிமேட்டு மணி அடிக்க போகிறாங்க. ம்
அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, சமூக வலைதளத்தில் இப்போ சமீபம் ரொம்ப ஒரு பயங்கரமான ஒரு வைரல் என்னன்னா, ஒரு சமத்துவ பொங்கல் விழா போல திமுகவோட பொங்கல் விழா எங்கேயோ நடந்திருக்கு.
எந்த ஊர்ல?
எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல்னு நினைக்கிறேன், அங்கதான் நடந்திருக்கு.
ரீட்டாவை கூப்பிட்டு வந்து ஆடலும் பாடலும் போட்டே ஆகணும். கரெக்டா? இது பெரிய கோரிக்கையா இருந்திருக்கு ஊபிஎஸ்க்கு. ஏன்னா உதயநிதி இது வரைக்கும் அவங்க தலைமையில் நடந்த சேலத்துல போன வருஷம் நடந்த இளைஞரணி மாநாடுலையும் ஆஹ் அது குளிக்க வச்சா நம்ம கருப்பேன், அது இப்ப லேட்டஸ்ட் வெர்ஷன்.
குலுக்கி வச்ச
நான் போன சொல்றது போன வருஷம். அங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் அதே மாதிரி தான் வந்து ஒரு பாடல் போட்டு பயங்கர வைரல்.
ஓகே
அப்போ போற இடத்துல எல்லாம் திமுக நபர்களுக்கு ஒரு உல்லாசம். சமூக நீதி பெண்ணியம் பேசக்கூடிய நபர்கள் ஒட்டுமொத்தமாக அரைகுறையாக பெண்களை ஆட விட்டு ரசிப்பது தான் திமுக கூட்டம். ஏன்னா கூட்டத்தில் எவனும் நிற்க மாட்டான். அப்போ கூட்டம் காட்டுறதுக்கு என்ன பண்ணோம், இந்த மாதிரி ஆட விட்டுட்டு அதை ரசிக்கிற கூட்டத்தை எங்க கூட்டம்னு காட்டுறாங்க. நம்ம என்ன செய்யறோம், தளபதி வரானா எவ்வளோ க்ரௌடு வருது, தளபதிக்காக வந்து நிற்கிதா, இங்கே கோட்ரு பிரியாணிலாம் இப்போ வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன், அதெல்லாம் வந்து இப்போ மேண்டடரி ஆயிடுச்சு, அது கட்டாய லிஸ்ட்டில் வந்துச்சு.
ஓகே.
அதை தாண்டி அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அவனை தக்க வைக்க முடியல. சேரு ஏறி வச்சு போறானா, சீட்டு விளையாடுறானா, அப்போ அவனை அவனை என்கேஜ் பண்ணுறதுக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி தேவைப்படுதுன்னா இதுதான் இவங்க செஞ்ச சாதனை. புரியுதா உங்களுக்கு?
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் வந்து வர இருபத்தி அஞ்சாம் தேதி மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் வந்து பங்கேற்க போறாரு. அவர் தலைமையில தான் நடக்க போகுது. அதுக்கடுத்து இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து பரப்புரை எப்படி இருக்க போகுது, எப்படி பிளாஸ்டா இருக்க போகுது?
ஏன்டா அந்த விஜயை தொட்டோம், ஏன்டா அந்த விஜய் கூட இருக்கக்கூடிய மக்களை தொட்டோன்னு ஃபீல் பண்ணுவேன்னாரு. இனி எல்லாரும் ஃபீல் பண்ணி அழுது ஒப்பாரி வைக்கிற அளவுக்கான ஸ்ட்ராட்டஜியை தான் இப்போ கையில் எடுத்திருக்காங்க. பொதுவாக ஊழ உதார விட்டுட்டு சுற்றுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த எல்லா கேட்டகரியும் இழுத்து போட்டு சாத்துற மாதிரியான விஷயம் தான் இனிமேட்டு. ரொம்ப கிளியர் கட் மூவ். அவர் இன்னமும் சரி எப்பவுமே சரி அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, மக்களுக்கு நல்லது செய்கிறோம், அதுக்கு தான் நம்ம வந்து நம்மளுடைய முழு ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும். மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், மாநில நிர்வாகிகளாக இருக்கட்டும், நம்ம கட்சி பணியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறோம், சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிறோம். நம்மளுடைய கொள்கை என்ன, திமுக இது வரைக்கும் செஞ்சிருக்கக்கூடிய அநியாயங்கள் என்ன, அதனால் அவர்கள் இழந்தது என்ன, அவர்கள் பெறாமல் போனது என்ன, நம்ம வந்ததுக்கப்புறம் எதையெல்லாம் கொண்டு போய் சொல்ல போகிறோம். குறிப்பாக அந்த கூட்டத்தில் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ பற்றியும் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கனால அது குறித்தும் வந்து நிர்வாகிகள்கிட்ட பேசுவார். பேசிட்டு எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி நம்ம கையில் எடுத்துகிட்டு கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் பொழுது அந்த மக்களுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆகும். ரெண்டாவது விஷயம், இப்போது ஆனந்த் சார் தலைமையில் வந்து இப்போ ரெண்டு மூணு குழு போட்டிருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து மக்கள்கிட்ட கருத்துக்கு ஏற்ப உங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் நிகழும் பொழுது உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, thalapathy vijay அவர்களிடமிருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, இந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கான தேவை என்ன, இது எல்லாத்தையும் கேட்டு தான் எல்லாமே சேர்க்கறதுக்கான இந்த தேர்தல் அறிக்கையும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
இவ்வளோ சொல்லிட்டீங்க நீங்க. அடுத்து பரப்புரை பற்றி எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்க சொன்னீங்க. என்னன்னா, இந்த சின்ன அறிவிச்சதுக்கப்புறம் திமுக காரங்க கிட்ட ஒரு பயம் அதிகமாக இருக்கிறதா வந்து பல பேர் பேசிக்கிட்டே இருக்காங்களே.
ம்
எப்படிப்பட்ட பயமா இருக்கும் அது?
எப்படிப்பட்ட பயம்னா சொல்லலாமான்னு தெரியல. நான் ஒன்று பார்த்தேன்,
ஏன் அப்படி என்ன பாத்தீங்க, என்ன சொல்லுங்க.
ரொம்ப அவசரமா கக்கூஸ்ல போய் உட்காந்துருக்கான். விசில் சத்தம் கேட்டு பால் வச்சுட்டான், பாதியில எஞ்சிட்டானா, ஏ மூதேவி முழுசா முடிச்சுட்டு வரான்னு சொல்லி அப்படியே ஒண்ணு பார்த்தேன் நான்.
ஆனா
அவங்களுக்கு எவ்வளவு பதட்டம் எந்த அளவுக்கு இருக்குனாக்கா இந்த அளவுக்கு தான் இருக்கு.
ஓகே, மீம்ஸ் எல்லாம் போடுறாங்களா அது மாதிரி?
ஒரிஜினலாவே அது சம்பந்தமா ஒரு வீடியோ என்ன பயங்கரமா ஆயிடுச்சு அவனுங்களுக்கு. அதை கேட்டு ஒரு நாள்லயே வந்து எவ்வளவு கலக்கம். ஆக்சுவலா கலக்கி தான் வைத்து போறையே, ஆனா அங்க போய் அதை முழுசா முடிக்காத அளவுக்கு ஒரு சத்தத்துக்கு வந்திருக்கு. சோ இது என்னன்றது காலையில யாரு வெளியில வர விசில் எடுத்துட்டு வருவாங்க தெரியுங்களா? தூய்மை பணியாளர்கள் அந்த வீடு வீடா வாங்குறதுக்கு வருவாங்களா?
ஆமா,
அப்போ அவங்க அடிச்ச விசில் சத்தத்துக்கு எந்திரிச்சிருக்கானா அப்ப எவ்வளவு கலக்கம் பாரு.
இப்ப எலெக்ஷன் வரைக்கும் எப்படி நான் தாங்க போறாங்க?
எலெக்ஷன் வரைக்கும் அவங்க அதான் தினம் தினம் அவங்க தூக்கத்தை கெடுத்துக்கிட்டே இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த விசில் சத்தம் ஒலிக்காத இடமே கிடையாது. எங்க போனாலும் ஒலிக்கும், எல்லா இடத்துலையும் ஒலிக்கும். இப்போ பசங்களே ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் தூரம் போயிட்டா விசில் அடிச்சு கூப்பிடுவாங்க, புரியுதுங்களா?
ஆமா,
இந்த மாதிரி ஒரு தேட்டருக்கு போனால் விசிலு, ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் விசிலு, ஒரு எந்த ஒரு அரசியல் மாநாட்டுக்கு போக விசிலு. ஐபிஎல் வருது பாருங்க, அந்த ஐபிஎல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒன்லி விசில் தான் இருக்கும். தோனி வரார் விசில் போட ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா? இப்போ இதுதான் யதார்த்தம். இது வந்து யாருக்கு? திமுகவுக்கு மட்டும் இந்த கலக்கத்தை கொடுக்கல, திரள்.
திரு நடிகர் அரசியல் தலைவர் திரு கருணாஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து திமுக வந்து ஆதரவா பேசிக்கிட்டே இருக்காரு.
ம் ம்
ஆதரவா பேசுறான்ற தனி விஜய்க்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
என்னன்னா ஒரு சீட்டுக்காக இவ்வளவு பேசணுமா அப்படின்ற மாதிரி சில விமர்சனங்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
பார்த்தேன், நான் கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன். அண்ணே நான் தளபதி பயங்கரமாக எதிர்த்துட்டேனே, பயங்கரமாக பேசிட்டேனே, ஸோ ஒரு சீட்டு கொடுங்கண்ணே அப்படின்ட்டு. தம்பி உனக்கு வந்து நிரந்தரமான சீட்டு அண்ணன் இதயத்தில் கொடுத்துருக்கேன், எலெக்ஷனில் கொடுக்குறதா இல்லைன்னு சொல்லிட்டாங்களா. அதனால வந்து கருணாஸ் வந்து ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாராமா.
ஓகே, நம்ம இவரை பத்தி நம்ம அடுத்த நிகழ்ச்சியில பேசுவோம்.
ம் ம் பெரிய புலமை பித்தர் அவரை பற்றி பேசுறதுக்கு முடி தம்பி.
ஓகேண்ணா, நடப்பு அரசியல் பத்தி நம்ம நிறைய பேசணும். இது குறித்து அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள் இன்னும் நம்ம டீட்டெயிலாக பேசலாம்ண்ணா. நன்றி.
நன்றி தம்பி.